ஸோ உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா ஃபேஸ் கட், அதாவது முகத்தில் இருக்க ஃபேஸ் கட், அதாவது முகம் ஜாடை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது பார்த்தீங்கன்னா மாறுமான்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ மாதிரி வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து முகஜாடை ஃபேஸ் கட் வந்து மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். ஸோ உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து பாய்ஸுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு அவங்களோட பியர்ட் க்ரோத், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத், அவங்களோட போன் க்ரோத், மசில் க்ரோத் இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தரும். ஸோ இதனால உங்களோட ஃபேஸ் ஜாடை, அதாவது முகஜாடை வந்து ஒரு கொஞ்சம் வந்து மாற்றங்கள் தெரிய அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உடற்பயிற்சி செய்கிறதுனால மட்டும்தான் முகஜாடை மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ நார்மலாக வந்து நார்மல் பர்சன் ஒரு உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கு கூட ஏஜ் ஆக ஆக அவங்களோட ஃபேஸ் முகஜாடை வந்து மாறலாம். ஸோ இருந்தாலும் வந்து முகஜாடை வந்து மாறுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா நல்லா அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அவங்களோட சின் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அவங்களோட சின்லாம் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். சிலவங்கள பார்த்தாலே அவங்களோட ஃபேஸ் கட் பார்த்தாலே தெரியும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஜிம்முக்கு போகிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க, நல்ல ஃபிசிக் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தாலே சொல்லிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாராலுமே சொல்ல முடியாது. ஸோ நல்லா ஜிம் கோச், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாடி பில்டிங்லேயே ஊறுறவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தா வந்து அவங்களோட முகஜாடையே மாறி இருக்குது, ஃபேஸ் கட் வந்து மாறும். உடற்பயிற்சி வந்து அதிகமாக இன்டென்சிட்டியோட ரொம்ப நாள் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கட் வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியும். ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு 5 மந்த்ஸ்க்கு அப்புறம்லாம் என்னோடய ஃபேஸ் கட் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்குமே அது வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் உடற்பயிற்சி வந்து கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு முகஜாடை வந்துன்றது கண்டிப்பாக மாறும். ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேஸ் க்ரோத், அதாவது சாரி மசில் க்ரோத், அப்புறம் பார்த்தீங்கன்னா bone growth, hair growth, beard growth, so இதெல்லாம் வந்து மாற்றி விட்டுரும். ஸோ அதனால் பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேஸ் கட் வந்து கிடைக்கும் உடற்பயிற்சி செய்கிறதுனால. ஸோ இது எனக்குமே நிறைய தடவை நடந்திருக்கு. ஸோ அதனால் மறக்காமல் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. ஸோ உங்கள் பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ நானே சொல்கிறேன். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, மறக்காமல் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் சொன்னால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங். Bye guys.